நியூசிலாந்தை எப்படி மாவோரி மக்கள் கண்டுபிடிச்சாங்கன்றத பார்த்தோம். பார்ட் டூல மாவோரி மக்களை யாரு அந்த இடத்துல இருந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்கள அந்த இடத்த விட்டு துரத்துனாங்கன்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்ப்போம்.
இது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம். இதில் ஒரு டச் பீப்புள், குறிப்பிட்ட இராணுவ பீப்புள்
மாவோரி மக்களை தாக்குதல்ல ஈடுபட்டாங்க. அந்த தாக்குதல் முடியும் போது மாவோரி மக்கள் தான் ஜெயிச்சாங்க.
பிரிட்டிஷை சார்ந்த தாமஸ் கூக் என்றவர் இந்த தீவை கண்டுபிடிக்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த தாமஸோட குரூப் இந்த தீவை திரும்பவும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க. ஃபைட்டும் நடக்குது. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்க.
மாவோரி மக்கள் தான் மாவோரி மக்கள்
ஆனா மிகப்பெரிய இழப்பும் ஏற்படுது. ஆனா இந்த தாமஸ் குக் என்ன பண்றாருன்னா, இப்படி ஒரு தீவு இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு, செழிப்பா இருக்குன்ற விஷயத்த பரப்புறாரு. இதோட மேப்பை தாமஸ் குக் ரொம்ப தெள்ளன் தெளிவா வரைஞ்சதுனால பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்தியாவை எப்படி பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்பு பண்ணுச்சோ அதே மாதிரி வர்த்தகம் வச்சுக்கலான்ட்டு கேட்குறாங்க.
மாவோரி மக்கள்
அதனால லாபத்துக்கு ஆசைப்பட்டு ஓகே சொல்றாங்க.
மாவோரி மக்கள்
நமக்கு என்ன நடந்ததோ அதே தான் நடந்தது.
மாவோரி மக்கள்
அதாவது அங்க ஹார்பர் ரெடி பண்றாங்க, புது புது பில்டிங் கட்டுறாங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்பு ஏற்படுத்துறாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சு இவங்களுடைய இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாட்டுக்குள்ள இறக்குறாங்க. அவங்க இராணுவ படையோட இவங்க இராணுவ படை அதிகமாவது அதிகமாக ஆக இவங்களோட ஆக்கிரமிப்பும் அதிகமாகுது. அடிமைத்தனம், அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் விலைவாசி அதிகம் பண்ணுறது, மலிவு விலைக்கு காய்கறியை வாங்குறது, இந்த மாதிரி பண்ணி டோட்டல் நியூசிலாண்டையும் பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரண்டு லட்சம் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
மாவோரி மக்கள்
பிரிட்டிஷ் உள்ள காலடி வச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் தான் அந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதாவது உச்சக்கட்ட அளவுல கொடுமைத்தனம் நடந்திருக்கு அந்த தீவுக்குள்ள பிரிட்டிஷோட இராணுவத்தினால. அதுக்கப்புறம் அந்த தீவுல இருக்கிற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வேற ஒரு தீவுக்கு பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து அந்த நகரத்தை அவங்களுக்கு ஏத்த மாதிரி வடிவமைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட மக்கள் மட்டும் போராடுறதுக்கு முடியாததுனால த ட்ரீட்டி ஆஃப் வைத்தாங்கி அப்படின்ட்டு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து ஆனது. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்புக்குள்ள வந்துருச்சு இந்த நியூசிலாந்து. அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பகுதியா மாறுச்சு. அதுக்கப்புறம் இருந்த தொடர்ந்து பிரிட்டிஷ் மேல தாக்குதலில் ஈடுபட்டுட்டு தான் இருந்தாங்க.
மாவோரி மக்கள்
ஆனா பிரிட்டிஷ் கிட்ட இருக்கிற அதிநவீன வெப்பனை வச்சுட்டு முக்காவாசி கொன்னே தீர்த்துட்டாங்க.
மாவோரி மக்கள்
அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்க்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, உள்ளூர்வாசிகள் சப்போர்ட் இல்லாம இந்த நாட்டில் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அதுவும் இங்கே வியாபாரமும் ஒழுங்காக நடக்காதுன்றது தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் அரசு உள்ள இருக்கிற பல வச்சு பெரிய பெரிய அதிகாரத்தை கொடுத்து அங்கே இருக்கிற மார்க்கெட் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிச்சு.
மாவோரி மக்கள்
இப்படி தான் நியூசிலாந்து டெவலப் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாண்டோட மெயினான விஷயமே விவசாயம் தான். அதாவது நியூசிலாண்டோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம்னா நியூசிலாந்தில் இருக்கிற கால்நடையோட மக்கள் தொகை மூணு கோடிங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, உலகத்திலே அதிகமான ஆட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்ணுற நாடுனா நியூசிலாந்து தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதமான எக்ஸ்போர்ட் வந்து நியூசிலாந்து வந்து பார்த்திங்கன்னா உலகத்துக்கு அனுப்பிச்சிட்டு அஞ்சு சதவீதம் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே விவசாயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் கிடையாது, இங்கே ஒரு பகுதியில் தான் மக்கள் வாழ்கிறாங்க. இன்னொரு பகுதி மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா மலை தொடர்களை கொண்டது. அதாவது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம். அது எப்படி சொல்லலாம்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பாதி இடம் கொடைக்கானலாக இருந்தால் எப்படி இருக்கும், ரோடு போட முடியாமல் ரொம்ப கஷ்டமான சாலைகளாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் ஒரு சைடு நியூசிலாந்து இருக்குது. இன்னொரு சைடில் தான் சதுரங்கமான இடங்கள் இருக்குது. அங்கே தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மக்கள் வாழ்கிறதுக்கு ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்குங்க. அதே மாதிரி இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் மானியமும் கிடைக்கும். ஸோ நியூசிலாந்தை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நியூசிலாண்டோட விஷயத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.